ஆக பிடித்தமான நாட்கள் இந்த பத்து நாட்கள். சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், இப்ப நீங்க எல்லா அமலை விட இந்த பத்து நாட்களின் அமல் சிறந்தது என்று சொல்லுகிறீர்கள். வலல் ஜிஹாத் ஃபீ சபீலில்லாஹ், ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் கிளம்புகிறார், போர் செய்வதற்காக கிளம்புகிறார், உயிரை துச்சமாக மதித்து கிளம்புகிறார். அந்த ஜிஹாதை விட இந்த பத்து நாட்களின் அமல்கள் சிறந்ததா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், வலல் ஜிஹாத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவதை காட்டிலும் இந்த பத்து நாட்களின் அமல் ஆகச் சிறந்தது என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு விதிவிலக்காக ஒன்றை சொல்வார்கள், இல்லா ரஜுல் ஹரஜ பி நஃப்ஸிஹி வ மாலிஹி. ஆனால் ஒரு மனிதர், ஒரு போர் வீரர் அல்லாஹ்வின் பாதையில் கிளம்புகிறார், உயிரையும் பொருளையும் எடுத்துக்கொண்டு கிளம்புகிறார். பலம் எர்ஜி மின் தாலிக பிஷைஇன், எந்த ஒன்றும் திருப்பி வரவில்லை. உயிரை அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்து ஷஹீத் என்கிற ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றுவிட்டால் அவர் சிறந்தவர் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன்னிக்கிறவர்களே, ஆக இந்த பத்து நாட்கள் எந்த விதத்திலே பார்த்தாலும் சரி, நிறைய நன்மைகள் செய்வதற்கு, நன்மைகளில் போட்டி போடுவதற்கு, நிறைய இபாதத்துகளை செய்து செய்து அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெறுவதற்கு உரித்தான நாட்கள். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாக்கியத்தை